இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கனந்தல் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் அப்பா திரு.VP. ராஜா, அம்மா திருமதி C வனிதா அவர்களின் 35ஆம் ஆண்டு திருமண நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அப்பா மற்றும் அம்மா அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் வாழ்த்தி மகிழும் மகள்கள் திருமதி சங்கீதா சுகனேஷ், திருமதி சண்முகப்பிரியா இலக்கியன், பேரப்பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 35வது திருமண நாள் கொண்டாடும் திரு ராஜா சார், திருமதி வனிதா மேம் இருவருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.